வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க என்று நாம் திருவோணம், ஓணம் விழான்னு சொல்லணும். அந்த விழாவை பற்றி சிறப்பான முறையில் பார்ப்போம். தெரியாதவர்களுக்கு தெரிந்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு பகிருங்கள். இது ஒரு ஞானதானம். ஞானமான விஷயத்தை, பக்தியான விஷயம் மற்றவர்கள் பகிர்ந்துக்கிறது ஒரு புண்ணியம். அதை பற்றி நினைக்கிறது, பேசுறது எல்லாமே ஒரு தெய்வ அருள் என்று நினைக்கிறோம். குருவருள் இருந்தால் தான் இது நமக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம். ஓணம் இப்போ இந்த ஐந்தாம் தேதி வருது. இந்த ஓணம் பண்டிகை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது ஏதோ கேரளாவில் நடக்குது, ஓணம் பண்டிகை வந்து கேரளாக்காரர் தான் கொண்டாடுறாங்க அப்படின்னா அப்படி அல்ல. ஆந்திரா, கேரளா எல்லா மாநிலம் மொழி வாரியாக பிரிக்கப்பட்டது சுதந்திரத்துக்கு அப்புறம். பாரதம் அப்படின்றது தான் இந்த தேசத்தினுடைய முழு பெயர். இந்த பாரதத்தில் எது நடந்தாலும் நம்முடைய சனாதன தர்மத்திற்கு ஒரு அங்கம் இருக்கும். அதில் ஓணம் பண்டிகை அப்படின்னா ஓணம்ன்றது ஒரு சிறு பெயராக தெரியுது. ஆனால் பக்கத்தில் திரு சேர்த்தீங்கன்னா திருவோணம், அது நட்சத்திரத்தை குறிக்கிறது. திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கு உகந்தது. இந்த திருவோண நட்சத்திரத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவதாரங்கள், ஒன்பது அவதாரங்கள் எடுத்தார். பத்தாவது அவதாரம் கல்கி எடுக்க போறாரு, எல்லாருக்கும் தெரியும். இந்த ஒன்பது அவதாரங்களில் மிக உயர்ந்த உன்னதமான ஒரு அவதாரம் நமக்கு எளிமையா தெரிஞ்சதெல்லாம் ராமர், கிருஷ்ணன் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த கிருஷ்ணர், ராமர் இவர்களுக்கு முன்னால் ஒரு முக்கிய அவதாரம் நிகழ்ந்திருக்கிறது. அந்த அவதாரம் பற்றி நாம் நிறைய கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் ஆழமான விஷயங்களை நாம் புரிந்து கொள்வதில்லை. இதை பற்றி பாகவதத்தில் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காங்க. பாகவதத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான நிகழ்வுகள், அது என்னென்ன இருக்குன்னு பார்த்து பார்த்துட்டே இருக்கலாம். என்ன பிரகலாதனுடைய சரித்திரம், நிசிகேதனுடைய சரித்திரம், துருவனுடைய சரித்திரம், இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இருக்கட்டும், அத்தனை விஷயங்கள் இருந்தாலும் இப்போ நாம் பார்க்கிறது திருவோணம். இந்த ஓணம் பண்டிகை கேரள மாநிலத்தில் கொண்டாடப்படுவதாக ஐதீகம். நாம் அதை கொண்டாடுறோம். ஆனால் இந்த ஓணம் திருவோணத்தை ஏன் கொண்டாடுறோம்னா, அந்த முக்கிய அவதாரமான, அழகிய அவதாரமான, அபூர்வ அவதாரமான, ஆச்சரியமான அவதாரமான வாமன அவதாரம். வாமன அவதாரம்னாவே குள்ளமா அழகா ஒரு சுட்டு வச்சுக்கிட்டு ஒரு பிராமண வடிவத்தில் ஒரு பஞ்சகச்சம் கட்டி அப்படி ஒரு கொடையை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப அழகா இருப்பார். கையில் ஒரு கமண்டலம், அது தவத்திற்கு யோகத்திற்கு என்னென்ன தேவை அத்தனை அடையாளத்தோடு இருப்பார் அந்த வாமனன்.
அந்த வான வாமன அவதாரம் செய்தனால்தான் திருவோணம். இதுதான் கேரளா நம்ம கொண்டாடுறோம். கேரளா அப்படின்னா குருவாயூரப்பன் கோயில் கேள்விப்பட்டிருக்கோம். நூற்றி எட்டு திவ்ய தேசத்துல முக்கியமானது. இது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். குருவாயூரப்பன்றது எல்லா விக்கிரகங்களும் தெய்வங்களால் உருவாக்கப்பட்டது, சுயம்பு அல்லது அந்த முனிவர் ஏற்படுத்தினது, இது அகத்தியர் ஏற்படுத்தினது, இது வந்து விஸ்வாமித்திரர் ஏற்படுத்தினது, இப்படிலாம் நம்ம படிக்கிறோம். ஆனால் குருவாயூரில் இருக்கிற கண்ணன் கிருஷ்ணன், உன்னி கிருஷ்ணன், உன்னி கிருஷ்ணா குட்டி சின்ன கிருஷ்ணன் அர்த்தம். அந்த உன்னி கிருஷ்ணன் அப்படி எடுத்தீங்கன்னா அது சாதாரண விக்கிரகமே அல்லன்றது பாகவதம் சொல்லுது, நாராயணம் சொல்லுது. பாகவதத்தின் முழு எசன்ஸ் பிரசாதம் ஜூஸ் தான் நாராயணியம். பட்டத்திரி எழுதுனது இருக்கட்டும். அப்படிப்பட்ட கிருஷ்ணன் அந்த விக்கிரகம் எங்க இருக்குன்னா அது ஏதோ நீ சிற்ப சிற்பிகளால் செய்யப்பட்டதல்ல, அல்ல ஒரு தேவதட்சனால் செய்யப்பட்டது அல்ல. கொஞ்சம் நிதானமா பார்த்தோம்னா கிருஷ்ணர் யாருக்கு பிறந்தாரு? வாசுகி வாசுதேவருக்கு பிறந்தார். அந்த வாசுகி வாசுதேவர் சிறையில் இருந்து அந்த கிருஷ்ணனை பெற்றெடுத்தா பார்க்கிறோம். ஆனால் அந்த வாசுகி வாசுதேவர்கள் அவருடைய முன்னோர்கள் பாட்டா முப்பாட்ட தா சொல்லுவ எள்ளு தாத்தா கொள்ளு தாத்தான்னு இப்படி வழி வழியாக வழிபட்டு வந்த விக்கிரகம் அது. எந்த விக்கிரகத்தை எந்த தெய்வத்தை ஆவாகனம் பண்ணி மனசுல நிறுத்தி பூஜை பண்ணி பிரார்த்தனை பண்ணி இருந்தாலும் அந்த வாசுகி அந்த குழந்தை தன்னுடைய கர்ப்பத்தில் குழந்தையாக பிறந்தது. எந்த தெய்வ வடிவத்தை நம்ம பூஜை பண்ணி டெய்லி நினைச்சு நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாலும் அந்த வடிவமே கிருஷ்ணன் அங்கே பிறந்திருக்கிறான். பிறக்கும் போதே கிருஷ்ணன் சங்கு சக்கரத்தோட பிறந்ததா பாகவதம் சொல்லுது. ஏதோ நம்ம பிறந்த மாதிரி ஒரு சதப்பிண்டமா பிறக்கல அப்படின்றது பாகவதம் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு கிருஷ்ணன் இருக்கிற இடம். அந்த கிருஷ்ணன் எப்படி கிருஷ்ணர், அதாவது அவங்க அப்பா அம்மா பூஜை பண்ணி கிருஷ்ணனே வழிபட்டு கிருஷ்ணனே போற்றி கொண்டாடிய அந்த விக்கிரகம் தன்னுடைய நேர் வடிவமான சீடனான பக்தனான மந்திரியான உத்தவருக்கு ஒப்படைக்கப்படுகிறது. அந்த உத்தவரால் பூஜை பூஜிக்கப்பட்டு பல காலங்கள் இருக்கு. இருந்தாலும் யுகம் பிரளயத்தில் முடியும் போது அந்த பிரளய வெள்ளத்தில் அந்த விக்கிரகம் அடித்து வரப்படுகிறது. அப்படி அடித்து வரப்பட்ட சிலையை குரு பகவான், தேவலோகத்தில் தேவருடைய குரு இருக்கார் இல்லையா, அந்த குரு பகவான் பார்த்து ஆச்சரியப்படுறார். எப்படி இந்த மகான் இந்த விக்கிரகம் அடிச்சிட்டு போதுன்றப்போ வாயு என்றவர் வந்து வழி வழிவகுக்கிறார். இதற்கான இடம் எனக்கு தெரியும், இந்த விக்கிரகத்தை பார்க்கறதுக்காக சிவன் ஒரு இடத்துல தவம் பண்ணின்னு இருக்காரு, அந்த இடத்துல எடுத்து போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாயுடைய உதவியால் குருவும் சேர்ந்து, குருவும் வாயுவும் சேர்ந்தால் குருவாயூர், அவர்கள் கொண்டு வந்த விக்கிரகத்தை பார்த்து சிவனார் தவம் செய்து கொண்டிருந்த இடத்தை அந்த கிருஷ்ணனுக்கு விட்டு கொடுத்து அங்கிருந்து ஒரு பக்கத்தில் மம்மியூர் அப்படின்ற ஊரில் தங்கியிருக்கிறதா ஐதீகம். இன்னைக்கும் குருவாயூர் கோயிலுக்கு போனால் அந்த மம்மியூர் போய் சிவனை பார்த்துட்டு வந்து தான் அங்கே கிருஷ்ணனை பார்ப்போம் அப்படின்னு பலகையே போட்டிருக்காங்க, போர்டே போட்டிருக்காங்க அந்த கோயிலில். அப்படிப்பட்ட குருவும் வாயும் உருவாக்கிய ஸ்தலம், முன்னோர்கள் கிருஷ்ணனுடைய முன்னோர்கள் வழிபட்ட விக்கிரகம் தான் இந்த குருவாயூர். அப்படிப்பட்ட புராண ஸ்தலங்கள் அந்த கேரளா. அந்த கேரளாவில் தான் இந்த திருவோணத்தை அழகாக கொண்டாடுகிறது. இந்த திருவோணம் அப்படின்றது என்னன்னா வாமன அவதாரம். வாமன அவதாரம் ஏன் எடுக்கிறாருன்னா, மகாபலியை, மகாபலின்றது ஏதோ அசுர குலத்தில் பிறந்தாலும் அவன் பெரிய ஞான விக்கிரகன். அவன் வந்து வேதங்கள் படித்தவன், யாகங்கள் வேள்விகள் பண்றவன், பெருமாள் மேல ரொம்ப அவன் ஏதோ திடீர்னு வந்தில்லை. அவனுடைய வம்சம்னு பார்த்தீங்கன்னா பா பாகவதத்தில் சொல்லுது, பிரகலாதனுடைய பேரன் பக்த பிரகலாதன் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, இரண்யனுக்கு பிறந்தாருன்னு. நமக்கு அந்த பிரகலாதன்னா அது சின்ன வடிவமாக தெரியுது, பையனாகவே நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த பிரகலாதன் இரண்ய வதத்துக்கு அப்புறம், இரண்ய மோட்சத்துக்கு அப்புறம் அந்த நாட்டை ஆண்டு வழி வழியாக வந்த வழியில் அவருடைய பேர குழந்தை தான் மகாபலி சக்கரவர்த்தி. அவனுக்கு அந்த பிரகலாத் தாத்த வம்சத்தில் வந்து ஞான ஞானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மகாபலி தானத்தில் ரொம்ப ஓங்கிடுறான். எதை கேட்டாலும் கொடுப்பான். ஒரு யாகம் செய்தால் அந்த யாகத்துக்கு என்ன சாஸ்திரங்கள் சொல்ல அத்தனை தானங்களும் கொடுத்து தான் அந்த யாகத்தை செய்வான். பசுக்கள் வேணுமா, குதிரை வேணுமா, யானை வேணுமா, நிலங்கள் வேணுமா, தங்கம் வேணுமா, வைரம் வேணுமா, இப்படி என்னென்ன சாஸ்திரங்கள் சொல்ல அத்தனையும் கேட்பவருக்கு கேட்டபடி இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து கொண்டிருந்த மகாபலிக்கு தன்னை விட கொடுப்பவர் யாரும் இல்லை என்ற அகங்காரம் வந்துவிட்டது. அந்த அகங்காரத்தை மாய்ப்பதோடு அந்த உயர்ந்த பக்தரை தன்னுடைய எடுத்து எடுத்துக்கொண்டதுக்காக தான் அந்த வாமன ரூபமாய். வாமனன்றது ஏதோ குழந்தையா பிறந்ததில்லை, அந்த கை கை கஷீபர் என்ற மக மிகப்பெரிய முனிவர், அவர் தவத்தில் அந்த பெருமாளே அந்த தவத்துக்கு உகந்து அவருடைய மனைவி கர்ப்பத்தில் தரித்து அந்த குழந்தை பிறக்கிறதா சொல்றாங்க பாகவதத்துல. அப்படிப்பட்ட குழந்தை பிறக்கும் போதே அந்த குழந்தைக்கு ஏழு வயதாக பிறக்கப்படுறதா பாகவதம் சொல்லுது. நம்மள வேற கை குழந்தையா பிறக்கல, ஏழு வயது, ஆனால் கர்ப்பத்தில் ஒரு வயது, எட்டு வயது கர்ப்பாஸ்தகம் சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட பிராமணர்கள் அந்த பூணூல் போடுற வியா யஜ்ஞோபவீதம் வந்ததுன்னா அதை ஏழு வயதில் செய்வாங்க. ஏழு வயதுக்குள்ள அந்த பூணூலை நடத்துவாங்க விழாவை. காயத்ரி மந்திர உபதேசம் கொடுப்பாங்க, மகா மந்திரத்தை. அப்படிப்பட்ட விழாக்கு ஏழு வருடம், கர்ப்பத்தில் ஒரு வருடம், எட்டு வருடம், அது கர்ப்பாஸ்தகத்திலேயே அந்த நிகழ்ச்சியை நடத்துவாங்க. இதெல்லாம் ரொம்ப ஆழமான விஷயங்கள், நம்முடைய சனாதன தர்மத்தின் பொக்கிஷங்கள். அப்படிப்பட்ட குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தை கேட்கிறது கசிப முனிவரிடம், தந்தையே எனக்கு இந்த வயது இருக்கிறது, எனக்கு பூணூல் அணிவித்து அந்த யஜ்ய யாகங்களை நடத்துங்க, உபதேசம் பண்ணுங்கன்னு. அப்படி உபதேசம் பண்ணும்போது அவருக்கு சூரியனே வந்து உபதேசம் சொல்றார். அதனால சூரிய காயத்ரி என்றோம். அந்த காயத்ரி மந்திரத்தை சூரிய பகவானே இப்படி நிறைய சொல்லலாம். முதல் முதல் அந்த குழந்தை பிட்சத்துக்கு பிட்சைக்கு போகும்போது பிட்சாந்தேகின்னு பிட்சை எடுப்பாங்க இல்லையா, அந்த பிட்சைக்கு போகும்போது ஆதிசக்தி அன்னபூரணியே முதல் பிட்சையா போட்டிருக்காங்க. நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அப்படிப்பட்ட வாமனன் மகாபலி செய்கிற யாகத்துக்கு வராரு. நீங்க அவர் சொல்லி யாகத்தெல்லாம் அளந்து பார்க்கிறார். என்ன யாகம், என்ன தானங்கள், என்ன தர்மங்கள், இந்த த ஆனா நான் தான் இந்த தர்மம். அப்போ அந்த குழந்தைய பார்த்து, அழகான முனிவரை பார்த்து கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும் கேள், எது கேட்டாலும் தருவேன், நாடு வேணுமா, நகரம் வேணுமா, என்ன வேணும் சொல்லு, பசுக்கள், யானைகள், குதிரைகள், என்ன வேணுமோ சொல், நீ ஒரு ஏழை பிராமணனா இருக்கிறியே அப்படின்றப்போ அந்த அகந்தை அழிக்கிறதுக்காக ஒன்றும் இல்லை, நீ கேட்கறதெல்லாம் எனக்கு, நீ கே சொல்றதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையானது மூன்றடி நிலம். அது சின்ன பாதத்தை அப்படி காட்டுறார். இந்த காலில் அளந்தா ஒரு மூணு நிலம் இல்லை, என்ன நான் எங்கிட்ட பிச்சை வாங்கிட்டேன்னா, பிச்சை வாங்கி தர்மம் வாங்கிட்டேன்னா இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்கக்கூடாது, அந்த அளவுக்கு நான் கொடுக்கணும், நிறைய கேள் அப்படின்னா, இல்லை இதை கொடுத்தாலே போதும். அப்படி அந்த அகங்காரத்தை அழிக்கிறதுக்காக ஒரு அடியில் நிலத்தை அளந்து மறு அடியில் வா விண்ணை அளந்து, அந்த விண்ணை அளந்து போக மீதி மூணாவது அடி எங்கே வைக்கிறன்றப்போ தன்னுடைய சிரசை தாழ்த்தி அந்த பக்தி பணிவோடு அந்த பாதத்தை தன் தலையில் சுமந்து முக்தி அடைகிறான் மகாபலி சக்கரவர்த்தி. இன்னொரு விஷயம்னா, இந்த வாமனன் காலை உயர்த்தி விண்ணை அளக்கும் போதுதான் முதல் முதலாக பிரம்மாவே அவருடைய பாதங்களை பார்க்கிறார். ஏன்னா நாவி கமலத்தில் விஷ்ணு நாவி கமலத்தில் மலர்ந்த பிரம்மா அங்க உட்கார்ந்து இருக்காரு விஷ்ணுவுடைய பர படைப்புல. ஆனால் விஷ்ணுவை பார்க்கணும்னு நினைக்கிறாரு, எட்டி பார்த்தா தெரியல. ஏன்னா பெரிய தாமரை, அந்த தாமரை கீழே தண்டு, அந்த தண்டுடைய நீளம் எவ்வளவுன்னு தெரியல. அவருக்கு விஷ்ணுவை பார்க்கவே முடியல. அந்த விஷ்ணுவை பார்க்கணும் அப்படின்றதால தவம் பண்ற பண்ண அந்த தவத்துக்கு மெச்சி இந்த கால் உயரும் போது அந்த கால் பிரம்மாவின் கண்ணுக்கு படும்போது அவர் தன்னுடைய கமண்டத்தில் இருக்கிற தண்ணீரை ஊற்று அந்த பாதத்தை கழுவ அபிஷேகம் செய்ய அங்கு பிறந்ததுதான் கங்கை என்று சொல்லுக சொல்லப்படுகிறது. அப்படி வானுலகில் இருக்கிற கங்கையை பகீர் என்ற மன்னன், அது பெரிய சரித்திரம். அதுக்கப்புறம் இந்தியா உலகத்துக்கு எப்படி கொண்டு வந்தாங்க, அப்படி கொண்டு வந்த பாரத்தை, இந்த கங்கையுடைய பாரத்தை எப்படி சிவன் தாங்கினார், அப்படி ரொம்ப உயர்ந்த அற்புதமான ஒரு அவதாரம், அழகிய அவதாரம், ஆனந்த அவதாரம் சொல்லிட்டு அதிசய அவதாரம், இப்படி சொல்லிட்டே இருக்கலாம். அந்த வாமன அவதாரம், அந்த வாமன அவதாரத்தை கொண்டாடும் நாள்தான் இந்த ஓணம் பண்டிகை. இந்த ஓணம் பண்டிகை திருவோணம் பண்டிகை ஆகும். அந்த திருவோண நட்சத்திரத்தில் இந்த வருகிற நாளில் அந்த பெருமாளை தியானித்து எல்லாருமே வழிபடுங்க. எப்படி கிருஷ்ண ஜெயந்திக்கு நாம பாதங்களை வச்சு, பலகாரங்களை வச்சு, வீடை அலங்கரித்து, கிருஷ்ணர் குருவத்தை வச்சு, கிருஷ்ணர் படத்தை வச்சு பிரார்த்தனை பண்றோம் இல்லையா, அதே போல வாமனுடைய பிறந்த நாளை, வான் வாமன ஜெயந்தியை, திருவோண நாளை அற்புதமாக கொண்டாடினால் மோட்சம் கிடைக்கும். இகபரஸ் இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கையில் எப்படி பிரகலாதனுடைய பேரனான பலி சக்கரவர்த்திக்கு வாழ்க்கையில் அள்ளி அள்ளி கொடுக்குற செல்வமும் பெரிய ராஜ்யம் கிடைச்சி அந்த வாழ்க்கையெல்லாம் நமக்கு கிடைக்கும். அந்த பெருமாளே நம்மகிட்ட வந்து கையில் கையேந்திர நிலையை காட்டியிருக்காங்க. அதாவது ஒரு மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட பெருமாளே வந்து பிட்சை கேட்கிறாரு, தானம் கேட்கிறாருன்னா எவ்வளவு பெரிய புண்ணியங்கள். அப்படிப்பட்ட புண்ணியஸ்தர்களாக அத்தனை வளங்களை பேண நம்முடைய வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் நலங்களையும் உணர ஆனந்தத்தை அனுபவிக்க இறுதியில் பிறவா நிலை என்ற மோட்சத்தை அடைய அந்த வாமனனை வழிபடுங்கள். நிச்சயமாக நல்லறம் கிடக்கும், இல்லறம் செழிக்கும். வாழ்க்கையில் நினைத்த காரியங்கள், அதாவது நினைத்தது நினை நடக்க, தொட்டது துலங்க, அத்தனையும் நமக்கு கிடைக்க இந்த ஓணம் பண்டிகையை ஓணம் நாளில் அந்த வாமன பெருமாளை வழிபட்டு எல்லா செல்வங்களை அடைவோம். அதே சமயத்துல இந்த ஒரு கவிதை எழுதியிருக்க வாமனரை பற்றி, அது நான் படிக்கிறேன் பாருங்க. வாமனன் வந்தானடி திருவோணத்தில், வாமனன் வந்தானடி, இந்த வையத்தை அளந்தானடி திரிவிக்ரமனானடி, இந்த வையத்தை அளந்தானடி திரு விக்ரமனானடி. ஓரடியில் மண்ணளந்து ஈரடியில் விண்ணளந்து, ஓரடியில் மண்ணை அளந்து ஈரடியில் விண்ணை அளந்து, மூவடியில் மகாபலி செய்த தானத்தை அளந்தானடி, மகாபலி செய்த தானத்தை அளந்தானடி, அவன் தலையில் பாதத்தை வைத்தானடி. கண்ணன் வாமனன் நாராயணன் மாவலி தலையில் பாதத்தை வைத்தானடி. அவன் யார்? பிரகலாதனன் பேரனடி அசுரகுல தானனடி, பிரகலாதனன் பேரனடி அசுரகுல தானனடி, மேலும் தவயோக வேள்விகளை செய்யும் மன்னாதி மன்னனடி, அதனால் குள்ளவாமன ரூபனடி மகா அவதார அதி அழகனடி, மகாபலி முக்திக்கு தந்தானடி. வாமனன் மகாபலிக்கு முக்தியை தந்தானடி, வாமனன் வந்தானடி திருவோணத்தில் வாமனன் வந்தானடி. அந்த வாமன பெருமானை வழிபடுவோம், வளங்கள் அனைத்தும் பெறுவோம் என்று கூறி எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம். ஆசீர்வாதம். நல்லதை பகிருங்கள், நல்லதை உணருங்கள், நல்லதை தெரிந்தால் உங்களுடைய கருத்துக்களை இதில் பதிவிடுங்க. சந்தோஷம், ஆசீர்வாதம்.